அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் மகா சிவராத்திரியினுடைய விசேஷங்களை பார்க்கலாம். எங்கள் வீட்டில் கணபதி ஹோமம் மற்றும் நவக்கிரக ஹோமம் நடந்தது. அதனுடைய வீடியோவை உங்களுக்கு நான் கொடுத்துருந்தேன். அதை பார்க்கல அப்படின்னா ஒரு முறை செக் பண்ணுங்கள். லைவாகவும் ஒரு வீடியோ இருக்குது, அதையும் செக் பண்ணுங்கள். நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் உங்களுக்காக நிறைய வீடியோ பதிவுகள் கொடுத்துட்ருக்குறேன். முடிந்த அளவு வந்து நீங்கள் அதை ப பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மாதா மாதம் சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாதத்தில் வருகின்ற சிவராத்திரிக்கு மகா சிவராத்திரி அப்படின்னு பேர். எப்படி விஷ்ணு பகவானுக்கு ஏகாதசி ரொம்பவே முக்கியமானதோ அதே மாதிரி ஈஸ்வரருக்கு சிவராத்திரி ரொம்ப முக்கியம். மாதா மாதம் ஏகாதசிகள் வந்தாலும் மார்கழி மாதத்தில் வருகின்ற வைகுண்ட ஏகாதசி ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. அதே மாதிரி தான் சிவராத்திரி. சிவராத்திரி நேரத்தில் லிங்கோத்பவ நேரம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பு பொருந்தியது. ஏன் அப்படின்னா லிங்கம் வந்து அந்த நேரத்தில் தான் உத்பவிச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. நிஷீதி நேரம், நிஷீதி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் பூஜை செய்வது ரொம்பவே சிறப்பானது. அது எந்த நேரம் அப்படின்றதையும் நாம் பார்க்கலாம். சிவராத்திரி ஒரு பொழுது தொடர்ந்து வருடா வருடம் நாம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, என்ன கிடைக்காது அப்படின்னு நாம் சொல்லலாம். எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரே ஒரு சிவராத்திரி ஒரு பொழுது இருந்து இறைவனை வந்து தியானித்து எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்வது நம்முடைய அஜ்ஞானம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்முடைய கர்மா எவ்வளோ இருக்கோ நமக்கு தெரியாது. அதனால் வருடா வருடம் தொடர்ந்து நாம் சேவித்து கொண்டு வரும்போது என்றோ ஒரு நாள் நம்முடைய கர்ம வினையெல்லாம் தீர்ந்து நமக்கு நல்லது நடைபெறும். அதனால் பொறுமையாக இருந்து இறைவனை சேவிப்பது தான் இந்த ஜென்மாவே நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அதனால் கண் இமைக்கும் நேரம், கை நொடிக்கும் நேரம், இந்த நேரத்தை கூட நாம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த நேரத்தில் கூட இறைவனினுடைய ஸ்மரணையாக இருப்பது, ஓம் நமச்சிவாயா அப்படின்ற நாமத்தை, நாம ஜபத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருப்பது, லிங்காஷ்டகத்தை படிப்பது, கந்த புராணத்தை படிப்பது, சிவபுராணத்தை படிப்பது, சந்திரசேகர அஷ்டகத்தை படிப்பது, இப்படி நமக்கு ஈஸ்வரர் மேலே நமக்கு சொல்லப்பட்ட நிறைய ஸ்லோகங்கள், அஷ்டகங்கள் இருக்குது. நம்மால் எது முடியுமோ அதை வந்து படிப்பது. ஈஸ்வரருக்கு கொஞ்சமாக தண்ணீர், ஒரே ஒரு பில்வ இலை, அதாவது வில்வதலம், பில்வ இலை வில்வதலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்றே ஒன்று அவருக்கு கொடுத்து ஒரே ஒரு அரை கிளாஸ் தண்ணீர் அவர் மேலே வந்து நாம் ஊற்றினா கூட போதுமாம். ஏன்னா இவர் வந்து அபிஷேக பிரியர். இவருக்கு வந்து ரொம்ப ஆடம்பரமாக அலங்காரங்கள், உடைகள், நைவேத்தியங்கள் இதெல்லாம் அவருக்கு தேவை கிடையாது. கொஞ்சமாக தண்ணீர், ஒரே ஒரு வில்வ இலை, இதை வந்து அவரிடத்தில் நாம் பக்தியோடு சமர்ப்பணம் செய்தாலே நமக்கு வேண்டியதை இறைவன் வந்து கொடுத்து விடுவார். பக்கத்தில் இருக்கின்ற சிவாலயம் சென்று ஈஸ்வரரை நாம் வந்து தரிசனம் செய்வது சிறப்பு. அதாவது காசு இருக்கக்கூடியவர்கள், நேரம் இருக்கக்கூடியவர்கள் காளாஸ்திரி, காசி இந்த மாதிரி ஜோதிர்லிங்கங்கள் இந்த மாதிரி கோவிலுக்கு செல்வார்கள். பஞ்சபூத ஸ்தலங்கள் முடிந்தவர்கள் செல்லுங்க, முடியாதவர்கள் நம் வீட்டு பக்கத்தில் இருக்கின்ற ஈஸ்வரர் கோவிலுக்கு சென்று தெய்வத்தை வந்து நாம் அங்கேயே வழிபாடு செய்துவிட்டு வரலாம். சிவலிங்கத்தை வீட்டில் வச்சு நாம் பூஜை பண்ணணும். என்றைய தினம் வாங்கி பூஜை செய்யலாம் அப்படின்னா அதற்கு வந்து நாளைய தினம் ரொம்பவே சிறப்பானது. நாம் வந்து ஸ்படிக லிங்கமாகவோ அல்லது வந்து கருங்கல்லால் செய்யப்பட்ட லிங்கமோ ஏதோ ஒரு லிங்கத்தை நாளைய தினம் வீட்டில் வாங்கி வைத்து பூஜை செய்யலாம். அப்படி வாங்கி வைக்கும்போது உங்களுடைய கட்டை விரல் அளவு மட்டும்தான் இருக்கணும், அதற்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சிவலிங்கத்தை வீட்டில் வைத்து பூஜை செய்வது சிறப்பு. ஈஸ்வரரை பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நாளைய தினம் வாங்கி பூஜை செய்யலாம். நாளைய தினம் முழுவதும் உபவாசம் இருக்கலாம், கண் விழித்திருக்கலாம். முடியாதவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இவர்களால் முடியாது. அதனால் அவர்களால் என்ன முடியுமோ அதை மட்டும் அவர்கள் செய்யலாம். ஒரு பொழுது இருக்கக்கூடியவர்கள் பால் சாப்பிடலாம், பழம் சாப்பிடலாம், இளநீர் சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டு லிங்கோத்பவ நேரம் வரை நீங்கள் கண் விழித்திருந்தால் சிறந்தது. அதற்கு மேலேயும் கண் விழித்திருந்தால் ரொம்பவே சிறந்தது. முடிந்தவர்கள் அந்த மாதிரி செய்யுங்க. உங்கள் வீட்டில் நாளைய தினம் வந்து லிங்க சொரூபம் இருந்தால் லிங்க சொரூபத்திற்கு அபிஷேகம் செய்யுங்கள். எந்த பொருளால் செய்யலாம் அப்படின்னா பஞ்சாமிர்தங்களால் செய்யலாம், பாலால் செய்யலாம், தயிரால் செய்யலாம், அடுத்து தேனால் செய்யலாம், நெய்யால் செய்யலாம், அடுத்து பழ ரசங்களால் செய்யலாம். மாம்பழம் இருந்தால் அதனுடைய ரசம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இது சுகர் can அப்படின்னு கிடைக்கும், அதாவது கரும்பு, அதனுடைய ரசத்தினால் அபிஷேகம் செய்வது. இப்படியாக நாம் அபிஷேகம் செய்வது சிறப்பு. இந்த கரும்பு ரசம் இல்லை அப்படின்னா சர்க்கரையை தண்ணீரில் ஊற வச்சு அதால் கூட நாம் அபிஷேகம் செய்யலாம். வீட்டில் லிங்கம் இல்லை அப்படின்னா இந்த பொருளை நாம் கோவிலுக்கு கொண்டு போய் தரலாம். இல்லை வீட்டில் நான் வந்து லிங்கம் செய்து வழிபாடு செய்யணும் அப்படின்னா மஞ்சளால் லிங்கம் செய்யலாம், சந்தனத்தினால் லிங்கம் செய்யலாம், மண்ணால் லிங்கம் செய்யலாம், திருநீரால் லிங்கம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யலாம். மண்ணால் செய்யும்போது அந்த மண்ணை நல்லா ஜல்லிச்சு தான் நாம் எடுத்து லிங்கத்தை வந்து செய்யணும்.
அது மட்டும் இல்லாமல் பஸ்மாபிஷேகம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருநீரால் அபிஷேகம் செய்வது. அது எப்படி அப்படின்னா, திரு திருநீரை ஒரு காட்டன் வெள்ளை துணியில் போட்டுட்டு நல்லா மூட்டை கட்டிட்டு அதால் வந்து நாம் அப்படியே அதை ஆட்டினோம் அப்படின்னா அதிலிருந்து அந்த திரு திருநீர் வந்து ஈஸ்வரர் மேலே விழும். அந்த மாதிரி நாம் வந்து அபிஷேகம் செய்யலாம். கங்கா ஜலத்தினால் அபிஷேகம் செய்யலாம். நவரத்னங்களால் அபிஷேகம் செய்யலாம். அது எப்படின்னா, நவரத்னத்தை வாங்கி தண்ணீரில் போட்டு கொஞ்ச நேரம் ஊறிய பிறகு அப்படியே நாம் வந்து அபிஷேகம் செய்யலாம். அல்லது வந்து சுத்தோதகம் அப்படின்னு சொல்லுகின்ற வெறும் தண்ணீரால் அபிஷேகம் செய்யலாம். அப்படி செய்யும்போது கூட அந்த தண்ணீரை காட்டன் வெள்ளை துணியில் வடிகட்டிட்டு அதில் வந்து அபிஷேகம் செய்யலாம். அடுத்து ஊமத்தம் பூவை வந்து இவருக்கு சமர்ப்பணம் செய்யலாம். வில்வ இலையை வந்து சமர்ப்பணம் செய்யலாம். ஆடம்பரமே இல்லாத கடவுள். அது மட்டும் இல்லாமல் சுண்டல் செய்து இவருக்கு நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கு செய்து இவருக்கு நாம் வந்து நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்யலாம். பாயாசம் செய்து இவருக்கு வந்து சமர்ப்பணம் செய்யலாம். பஞ்சோபசார பூஜையை வந்து செய்யலாம். வீட்டில் வந்து சிவலிங்கம் இல்லை, படம் தான் இருக்குது அப்படின்னா பஞ்ச உபசார பூஜை, அதாவது அந்த படத்தை நல்லா தொடச்சிட்டு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு தூபம் ஏற்றி தீபம் ஏற்றி ஆரத்தி காட்டுவது, இதுதான் பஞ்சோபசார பூஜை. இந்த மாதிரியும் செய்யலாம். அல்லது நாங்கள் வந்து சோடச உபசாரம் செய்கிறோம் அப்படின்னாக்கா அர்க்ய பாத்திய ஆச்சமனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்க்யம், பாத்தியம், ஆச்சமனம், கந்தம், அடுத்து வந்து ஹரித்ரா குங்குமம், புஷ்பம், இந்த மாதிரி பதினாறு வகையான உபசாரங்கள் இருக்குது. விதிப்படி தெரிந்தவர்கள் இந்த பதினாறு வகையான உபசாரங்களோடு ஈஸ்வரரை நாளைய தினம் பூஜை செய்யலாம். ஈஸ்வரருக்கு நாளைய தினம் பூஜை செய்யும்போது கால பூஜைகள் அப்படின்னு இருக்குது. காலையில் செய்வது, மதியம் செய்வது, மாலையில் செய்வது, இரவு செய்வது, நிஷீதி நேரத்தில் செய்வது, இந்த மாதிரி நான்கு கால பூஜை, ஐந்து கால பூஜைகள் வந்து செய்வாங்க. முடிந்தால் நாம் வந்து செய்யலாம். முடியல அப்படின்னா நிஷீதி பூஜையை கண்டிப்பாக செய்வது ரொம்பவே நமக்கு ஐஸ்வர்ய பிரதமாக கருதப்படுகின்றது. அதனால் அந்த நிஷீதி பூஜையை செய்தாலே நமக்கு அனைத்து கால பூஜை செய்த பலன்கள் ஏற்படும். யாருக்கு என்ன முடியுமோ அந்த பூஜையை வந்து நாளைய தினம் செய்யுங்க. ஆனால் கண்டிப்பாக நாளைய தினம் ஈஸ்வரரை நாம் பூஜை செய்தால் நமக்கு அனைத்து விதமான சௌக்கியங்களும் ஏற்படும். அதனால் கண்டிப்பாக அனைவரும் ஈஸ்வரருக்கு ஒரே ஒரு வில்வ இலையாவது வச்சு கொஞ்சம் தண்ணீராவது அவருக்கு ஊற்றி அபிஷேகம் செய்யுங்கள். இதன் மூலமாகவே அவர் வந்து ரொம்பவே திருப்தி அடைந்து நம்முடைய கஷ்டங்களை குறைத்து நம்மை வந்து நல்ல விதத்தில் அவர் வந்து வாழ வைப்பார். அதில் சந்தேகமே கிடையாது. நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.